வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு டாபிக், நம்ம தூங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி நைட்டு படுத்து தூங்குறோம் எல்லாருமே. தூக்கம் நமக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயம். நல்லா தூங்குங்க, போதுமான அளவு கண்டிப்பாக தூங்குங்க. அதே சமயம் அந்த தூங்க போகும் நேரம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நம்ம ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமது மூளையின் வேகம் நம்ம இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது, விழிப்போடு இருக்கும்போது ஒரு வினாடிக்கு 14 சைக்கிளுக்கு மேலே இயங்கும். அதன் பிறகு நம்ம இப்போ தூங்குறோம், படுத்துட்டோம், நம்ம கட்டிலில் படுத்துட்டீங்க, அந்த லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குது. அந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடைப்பட்ட நிலை தான் இயற்கையான ஆல்ஃபா நிலை. இப்போ அந்த இயற்கையான ஆல்ஃபா நிலை 14 சைக்கிளுக்கு கீழே 7லேருந்து 14. அதுக்கப்புறம் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகும்போது தீட்டா நிலை, இன்னும் ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகும்போது டெல்டா நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் REM cycle of ஸ்லீப்னு தூக்கத்தில் வரும். இப்போ அந்த படுத்து கொஞ்சம் லைட்டாக கண் அப்படியே அசரும் போது முழுமையான தூக்கமும் இல்லாமல் கொஞ்ச நேரம் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள ஒரு நேரம். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறது, ரொம்ப தூக்கம் வருது, ரொம்ப அசதியாக இருக்குது, அப்படியே கண்ணு சொக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த மாதிரி தூக்கம் வரும்போது நாம் எதையோ நினச்சி அந்த தூக்கத்தை கெடுத்துக்காமல் படுத்தோமா தூங்கினோமான்னு தூங்கிடணும். அதுதான் உடம்புக்கு தேவை, உடம்போட ப்ரையாரிட்டி. நம்ம எத்தனையோ நினச்சிருப்போம், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப தூக்கம் தேவைன்னா தான் கண்கள் சொக்கிற அளவுக்கு தூக்கம் வரும். அப்படி இருந்ததுன்னா எதையுமே யோசிக்காதீங்க, டக்குன்னு படுத்து தூங்கிடுங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. ஏன்னா இது ஃபஸ்ட்டு நான் சொல்லி ஆகணும். பாயிண்ட் நம்பர் 2, இப்போ சில நாள் எப்படி இருக்கும்னா நல்ல தூக்கம் வர்ற நேரம் தான், பட் கொஞ்சம் டைம் ஆகும். படுத்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம அந்த ஒரு இன்பிட்வீன் நிலையில் இருந்துட்டு அப்புறம் தூங்கிடுவோம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம படுத்தோம்னா படுத்து கண்களை மூடிட்டு அன்றைய நாள் எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு விஷயம் நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும். அதெல்லாம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். அப்படி சிந்திக்கும் போது உணர்ச்சி பூர்வமாக பண்ண வேண்டாம். ஏன்னா உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக பண்ணிங்கன்னா தூக்கம் கலைஞ்சு போயிடும். அப்படி பண்ணாமல் இன்றைக்கி இந்த மிஸ்டேக் நம்ம பண்ணோம், ஓகே இன்றைக்கி அவங்க இப்படி சொன்னாங்க, இன்றைக்கி இது நடந்தது, இன்றைக்கி இந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம், அது சந்தோஷம். அல்லது இந்த வேலையை நம்ம இன்றைக்கி முடிக்கலை அப்படி நினச்சி பார்த்தீங்கன்னாலும் என்னெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் பண்ணலை, என்ன நடந்தது, ஒரு சின்ன ரெவ்யூ மனசில் பண்ணிக்கோங்க. மூன்றாவது முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய பாயிண்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கும் போது அதிகமான சந்தோஷமும் துக்கமும் பட வேண்டாம். ஏன்னா நம்ம அன்றைக்கு நடந்து முடிஞ்ச விஷயத்தை தான் யோசிக்கிறோம். ஏன்னா அந்த நாள் எப்படி நடந்தது, எப்படி போச்சு, எப்படி முடிஞ்சுது. அதில் வந்து மறுபடியும் அந்த ஒரு சந்தோஷத்தை ரொம்ப கொண்டு வந்துட்டாலும் தூக்கம் கலைஞ்சிரும், துக்கத்தை கொண்டு வந்துட்டாலும் வருத்தமாக இருந்தாலும் அந்த தூக்கம்ங்கிற நிலை போயிடும். இப்போ நான் சொல்கிறதே வந்து அந்த தூக்கத்தையும் கலைச்சிக்காம லைட்டாக யோசிச்சா போகிறோம். ஸோ அதில் வந்து நமக்கு என்ன நம்ம பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கக்கூடாது, லைட்டாக திங்கிங் மட்டும் நம்ம ஓஹோ இப்படி இப்படி நடந்தது, நாம இப்படி பண்ணோம், இப்படி பண்ணியிருக்கலாம், ஓகே that's it, அவ்வளோதான். அதிகமாக உள்ளுக்குள்ளே போய் யோசிக்காதீங்க. இப்போ நாலாவது பாயிண்ட் என்னென்னா, நாளைக்கு என்ன, சரி இந்த விஷயம் இன்றைக்கி நம்ம முடிக்க முடியல, ஏன் முடிக்க முடியல, நாளைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம், கண்டிப்பாக முடிஞ்சிடும். அந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு நோட்டில் அதை வந்து நீங்கள் முடிங்க. ஸோ எதை பற்றி நினச்சாலும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கலாம், ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணோம், நல்லா பேசணும், ரொம்ப அல்லது ஃபோனில் பேசணும், ஏதோ ஒன்று. அப்போ அந்த சந்தோஷத்தை நினச்சி பாருங்கள், சரி பரவாயில்ல, இன்னொரு 10 நாள் கழித்து நம்ம இதே மாதிரி பேசலாம். இப்படி ஃப்யூச்சருக்கான பிளான், எதுக்கு என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு அந்த சமயத்தில் லைட்டாக யோசிச்சிங்கன்னா நிறைய விஷயம் ஃப்ளாஷ் ஆகும் மைண்டில். ஏன்னா அது வந்து இயற்கையான ஆல்ஃபா நிலை. இப்போ நம்ம தியானம் செய்த ஆல்ஃபா நிலைக்கு மூளையின் வேகத்தை கொண்டு போகிறோம். பட் இது வந்து இயற்கையான ஆல்ஃபா நிலை. சில சமயம் அது ஒரு சில வினாடிகள் தான் டக்குன்னு தூங்கிடுவோம். சில சமயம் வந்து கொஞ்ச நேரம் அந்த இடைப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் இதெல்லாம் பண்ண முடியும். அண்ட் லாஸ்ட்டாக என்னென்னா, என்னெல்லாம் நாளைக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து அப்படியே நடக்கிற மாதிரி, இது லாஸ்ட் அஞ்சாவது பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒரு விஷயமும் நடக்கிற மாதிரி மைண்டில் ஒரு சின்ன விஷுவலைசேஷனை பண்ணிகிட்டே ஒரு புன்சிரிப்புடன் நீங்கள் அப்படியே அந்த நித்திரை அப்படிங்கிற நிலைக்கு போங்க. இது வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி நான் சொல்லலை, இது எல்லாராலையும் பண்ண முடியும். தியானம்ங்கிறதே நான் இங்கே கொண்டே வரல. ஏன்னா இயற்கையான ஒரு ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு நம்ம போகிறோம் அந்த சமயத்தில், அதை எப்படி பயன்படுத்திக்கலாம். ஸோ நல்ல தூக்கம் வருது, கண்ணு சொக்குதுன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தூங்கிடுங்க. செகண்டு, அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை தூக்கத்தில் இருக்கீங்கன்னா அன்றைய நாள் எப்படி போச்சுன்னு யோசிச்சு பாருங்கள். நல்லது கெட்டது என்னென்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்கள். மூணாவது வந்து அதை ரொம்ப உணர்வு பூர்வமாகலாம் யோசிக்காமல் ஜஸ்ட்டு டிட்டாச்சாக பாருங்கள். என்னென்ன நடந்தது, தப்பு என்ன பண்ணோம், நல்லது என்ன பண்ணோம், அவ்வளோதான். நாலாவது பாயிண்ட்டு, நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம பிளான் என்ன, ஃப்யூச்சருக்கு என்ன பிளான். லைட்டாக ரொம்ப உள்ளே போய் விஷுவலைசேஷன்லாம் பண்ண வேணாம், அப்படியே லைட்டாக இது இது வேணும். அஞ்சாவது, ஓகே நாளைக்கு இதை பண்ணி முடிக்கிறோம், நாளை பற்றி மட்டும் நீங்கள் நினச்சாலே போதும், அந்த அஞ்சாவது பாயிண்ட். ஏன்னா அப்போ நீங்கள் மறுபடியும் தூக்கத்துக்கு போயிடணும். அதனால் அப்போ சரி இந்த வேலை முடிக்கலையா நாளைக்கு முடிச்சிடுறோம், இதை வந்து நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோமா நாளைக்கு வந்து அடுத்தது இப்படி பண்ணுவோம். அந்த மாதிரி ஜஸ்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக யோசிச்சுட்டு அதோடு அப்படியே ஒரு புன்சிரிப்புடன், ஏன்னா மனசை வந்து திரும்பவும் அந்த டென்ஷனுக்கு கொண்டு போகக்கூடாது, டிட்டாச்சாக பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். டிட்டாச்சாக பார்த்து முடித்தோமா சரி ஒரு அழகான ஒரு ஸ்மைலோட ஓகே இப்போ நம்ம தூங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் நல்லாவே வந்துடும். அதே சமயம் நீங்கள் இந்த யோசித்து பார்த்து இது இது பண்ணணும்னு நினச்சிங்க, அது எல்லாமே இயற்கையான ஆல்ஃபா நிலையில் பண்ணியிருக்கீங்க. அதனால் அது ஆழ் மனசில் பதிஞ்சு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக உங்களுக்காக அது செயல்பட துவங்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, எப்படி இருந்தது அனுபவம்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.